Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். எலக்ட்ரோரல் பாண்ட் விவகாரத்தில் ஒன்றிய நிதியமைச்சரான nirmala setharaman அவர்கள் மீது பெங்களூர் நீதிமன்றம் எஃப்ஐஆர் பதிவு செய்ய சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பெங்களூரு nirmala setharaman அவர்களை பற்றிய பெங்களூரு நீதிமன்றத்தின் தீர்ப்பினை நான் வரவேற்கிறேன். ஏனென்றால் ஒரு நிதியமைச்சராக மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சியிலே இருக்கின்றவர், அவர் மீது மிக துணிச்சலாக அந்த நீதிமன்றம் நீதியை காப்பாற்றியிருக்கிறது. துணிச்சல் அல்ல, நீதியை காப்பாற்றியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போல் ஏனென்றால் ஒன்றுமே செய்யாத செந்தில் பாலாஜி அவர்களையும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களையும் அதுவும் முதலமைச்சராக ஆண்டு கொண்டிருக்கிறவரையே உள்ளே வைத்தார்கள். எந்தவித காரணமும் இன்றி அடிக்கடி அவருடைய ஜாமீன் மனுக்கள் ரத்து செய்யப்பட்டன, தேவையில்லாத காரணங்களுக்காக ரத்து செய்யப்பட்டன. அப்படி இருக்கும்போது இவரை நீதிமன்றம் தண்டித்தால் அது பொதுமக்களுக்கு நீதி வழங்கப்பட்டதாக இருக்கும் என்று கருதுகிறேன்.
ஆனால் இதில் என்ன பெரிய ஒரு கருத்துனா, nirmala setharaman மேலே கேஸு போட்டதை விட இதுக்கெல்லாம் முக்கிய பொறுப்பாக கூட modi மேலே கேஸ் போட்டால் கூட வரவேற்கத்தக்க விஷயந்தான். ஏன்னா எலக்ட்ரோ பாண்டு விஷயம் வந்து தேர்தல் நேரத்தில் பெருசாக பேசப்பட்டது. அதில் நீதிபதியை இந்த சந்திரசூட்டு பேர் பெருசாக பேசப்பட்டது.
இது என்ன நடந்திருக்கிறது ஆராய்ந்து தண்டனை அதிகாரப்பூர்வம் மிரட்டி வாங்கியிருந்தாக்கா அதுக்கு சரியான ஒரு எடுத்துக்காட்டாக தண்டனை கொடுத்தா தான் மற்ற கட்சிக்காரர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். மிரட்டி வாங்கக்கூடாது. அவ்வளோ வருமானத்தில் வந்து ஒவ்வொரு கட்சிக்காரருக்கு பிரிவாக கொடுக்குறது அது வேறு. அரசியலில் மிரட்டி வாங்கினாக்கா அது ஒருத்தவங்களை பார்த்து ஒருத்தவங்களை பார்த்து எல்லாரும் ரவுடிசம் மாதிரி ஆகிப்போவோம். அரசாங்கத்தை மிரட்டி நம்ம பணம் வாங்குற மாதிரி ஆகிப்போவோம். அதனால் இது ஒரு நல்ல ஒரு உதாரணம். இதுக்கு கர்நாடகா கோர்ட்டு நல்ல தீர்ப்பு வழங்கும்னு ஓரளவு எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறோம். பார்ப்போம் எப்படி வருது தீர்ப்புன்னு பார்க்கலாம் விசாரணை.
அதாவது எலக்ட்ரோ பண்டு என்பது யாருக்குமே தெரியாமல் இருந்த எலக்ட்ரோ பண்டை பிஜேபியினுடைய அரசியல் கட்சி தலைவர்கள், அமைச்சர்கள் உட்பட எல்லாருமே சேர்ந்து எலக்ட்ரோ பண்டுனா என்னன்னு கீழே இருக்கிற கடைக்கோடியில் இருக்கிற குடிமகனுக்கு கூட தெரிகிற அளவுக்கு உருவாக்கிட்டாங்க. அமலாக்கத்துறை என்று ஒரு துறையை வைத்துக்கொண்டு அந்த துறை மூலமாக ஒரு கட்சிக்கு நிதி வசூல் பண்ணுவதற்காக எலக்ட்ரோ பண்டுகளை அதிகபட்சமாக வசூல் பண்ணி இன்னைக்கு nirmala setharaman மீது பெங்களூர் ஹைகோர்ட்டு வழக்கு பதிவு செய்ய சொல்லியிருக்கிறார்கள். இந்த nirmala setharaman மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறவர்கள் செந்தில் பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்யும் போது செந்தில் பாலாஜியை கைது செய்ய வேண்டும், செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று சொன்னவர்கள் இப்போ nirmala setharaman மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ உடனடியாக அவர் ராஜினாமா செய்வாரா, இல்லை ராஜினாமா அவர் செய்யாமல் இல்லை வேற அவரை கைது செய்வார்களா என்றெல்லாம் தெரியவில்லை. ஆனால் உண்மையிலேயே nirmala setharaman அவர்கள் இவ்வளவு அவங்களுடைய கட்சிக்காக அமலாக்கத்துறை மூலமாக மிரட்டி பணம் வசூலி கொடுத்திருக்கிறார். நிர்மலா சீதாராமன் மட்டுமல்லாமல் அந்த கட்சியினுடைய தலைவர் JP Nadda உள்பட அவங்களுடைய கட்சிக்காரர்கள் எத்தனை பேருமே அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகளை வைத்துக்கொண்டு, இன்கம் டேக்ஸ் அதிகாரிகளை வைத்துக்கொண்டு எல்லா இடங்களிலையுமே அவருடைய கட்சிக்கு நிதி சேர்ப்பதற்காக எலக்ட்ரோ பண்டு மூலமாக நிதியை அவர்கள் வசூலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையெல்லாம் எங்கேயுமே வராமல் இருக்கிறது. இன்னைக்கு கர்நாடகா ஹைகோர்ட்டில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்தபடி வழக்குகள் பதிவு செய்யப்படுகிற போது கண்டிப்பாக இது ஹரியானா தேர்தல்லையோ, ஹரியானா நடக்கிற மாநில தேர்தல்லையோ, இல்லை காஷ்மீரில் நடக்கிற மூணாவது கட்ட தேர்தல்லையோ, இல்லை வருகின்ற மகாராஷ்டிராவில் நடக்க போகிற மாநில சட்டமன்ற தேர்தல்களோ இதனுடைய நிலைகள்லாம் எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை. இதெல்லாம் இவர்கள் மூடி மறைப்பதற்கான எல்லா முயற்சியிலும் ஈடுபடுவார்கள். உண்மையிலேயே சிபிஐயோ அமலாக்கத்துறையோ வெளியுறவுத்துறையோ இந்த நாட்டின் பாதுகாப்புக்காக இருக்கக்கூடிய துறைகளை தன்னுடைய வீட்டு வேலைக்காரர்கள் மாதிரி இவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்றுதான் அச்சம் வருகிறது. சாதாரண மக்களுக்கும் சாதாரண இந்த நாட்டினுடைய குடிமக்களாக இருக்கிறவர்களுக்கும் ஏற்கனவே முன்னாள் அரசு அதிகாரிகளாக IAS IPS அதிகாரிகளாக இருந்தவர்களுக்கும் இப்படி அமலாக்கத்துறையை மத்திய அரசில் ஆண்டு கொண்டிருக்கிற BJP Sarkar இன்னைக்கு அமலாக்கத்துறை அவர் வீட்டு வேலைக்காரர்கள் போல பயன்படுத்தி எல்லாம் எதிர்க்கட்சி தலைவர்கள் மீதெல்லாம் வழக்குகளை போட்டு உள்ளே தள்ளுகிறவர்கள் இன்னைக்கு JP நட்டாவை கைது பண்ணுவார்களா, நிர்மலா சீதாராமனை கைது செய்வார்களா? இன்னைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு என்று சொன்னால் நிர்மலா சீதாராமன் உடனடியாக ராஜினாமா செய்வாரா என்றெல்லாம் சாதாரண பொதுமக்கள் கேட்கக்கூடிய நிலையில்தான் இன்றைக்கு இருக்கிறது.
நிச்சயமாக இருந்திருக்கும். ஏனென்றால் நடைமுறையை பார்த்தால் அப்படித்தான் தெரிகிறது. அதை அப்படியே ஊடகங்கள் மறைத்து விட்டன. அது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். அதை raghul gandhi அவர்களும் சொல்லியிருக்கிறார். ஆனால் அது எடுபடவே இல்லை. ஆனால் உண்மையிலே அது நடந்திருக்க வாய்ப்பு இருக்கின்றது. கட்டாயம் ஏற்படுத்தும். ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தது போல தமிழ்நாட்டிலே அவர்கள் ஒரு இடங்களுக்கு கூட எம்பியிலே பிடிக்க முடியவில்லை. அதே போல தான் நடக்கும். ஏனென்றால் அவருடைய நாட்கள் நெருங்கி வருகின்றன.
வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அவங்க தான் அவங்களே ஒரு ரைடு பண்ணுறது, மறுநாள் அந்த கம்பெனிக்கார் போய் அவங்க கட்சிக்கு ஒரு நிதி கொடுக்குறது, இப்படி செய்கிறதுனால அதை ஆற போட்டுறாங்க. அது சும்மா ஒரு ஃபைனை மட்டும் போட்டுட்டு மற்ற பணத்தை கட்சிக்காண்டி பணத்தை வாங்கிட்டு வந்துடுவாங்க. அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த கவர்மெண்ட் வந்த பூரா அதிகமான முறையில் நிறைய மிரட்டி பணங்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்கு பாரதிய ஜனதா கவர்மெண்ட்டு. Congress கவர்மெண்ட்டெல்லாம் மிஞ்சி அதிகமாக வாங்கியிருக்காங்க. அதனால் அதை கொஞ்சம் தடுத்து முயற்சி பண்ணுறது, ஹைகோர்ட்டு கேஸ் போட்டு அதை வெற்றிகரமாக மக்களுக்கு தெரியப்படுத்துறது நல்லா ஒரு அமைப்பாக இருக்கும். கண்டிப்பாக பின்னாடி ஏற்படுத்தும். ஏற்கனவே பாதி தேர்தல் முடிஞ்சிருச்சு, நம்ம தேர்தல் இருக்குது. இருந்தாலும் பாஜகவுக்கு இனி வர்ற காலம் தேய்வு காலம் தான். முன்னாடி முன்ன மாதிரிலாம் அதிகமான வெற்றிகள்லாம் பெற முடியாது. அவங்கள மக்கள் நல்லா உணர்ந்துட்டாங்க. இனி வர்ற காலத்தில் கொஞ்சம் மாற்றி அமைப்பாங்க பாருங்கள். கண்டிப்பாக இந்தியா நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்டுக்கு போவோம். இந்த கவர்மெண்ட்டை மாற்றி அமைக்கிறதுக்கான முயற்சி மக்கள் ஈடுபடுவாங்க.
ஆனால் இதில் என்ன பெரிய ஒரு கருத்துனா, நிர்மலா சீதாராமன் மேலே கேஸு போட்டதை விட இதுக்கெல்லாம் முக்கிய பொறுப்பாக கூட modi மேலே கேஸ் போட்டால் கூட வரவேற்கத்தக்க விஷயந்தான். ஏன்னா எலக்ட்ரோ பாண்டு விஷயம் வந்து தேர்தல் நேரத்தில் பெருசாக பேசப்பட்டது. அதில் நீதிபதியை இந்த சந்திரசூட்டு பேர் பெருசாக பேசப்பட்டது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சக்தி ஊர்வலத்துக்கு வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து பிரதமர் அழைப்பின் பேரில் அவங்க வீட்டுக்கு போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணி அதில் கலந்துக்கிட்டு இருக்காரு. நம்ம நாட்டினுடைய சட்ட விதிமுறையை பார்த்தா ஒரு அரசு நீதித்துறையில் இருக்கிறவர் வந்து தனிப்பட்ட முறையில் பிரதமரையோ முதலமைச்சரையோ சந்திக்கிறதுக்கு சட்டத்துறையில் வந்து அனுமதியே இல்லை. என்ன காரணம்னு சொன்னால், இறுதியாக நம்ம மக்கள் நம்பி இருக்கிறது வந்து நீதித்துறையை மட்டும்தான். அந்த நீதித்துறையை வந்து இவங்க போய் தனிப்பட்ட முறையில் இருவரும் ஒரு பொதுவான 10 பேர் 20 பேர் சந்தித்து பேசினா அது ஒன்றும் இல்லை. 2 பேர் சந்தித்து பேசுகிறாங்கன்னா அதில் என்ன இஷ்யூவை பற்றி பேசியிருப்பாங்க அப்படின்றது வந்து யாருக்கு தெரியும்? அதனால் கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற நீதித்துறை மேலே இருக்கிற நம்பிக்கை போயிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் இவ்வளோ இது நடக்கும்போது இது நடந்தக்கூடிய பெரிய ஒரு ஆச்சரியமே இல்லை. உண்மையில சொல்ல போகிறாங்க, இது modi மேலே வழக்கு திறந்தாலும் வரவேற்கத்தக்க விஷயம்.
இது வந்து கர்நாடகாவில் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற எல்லா அமலாக்கத்துறை அதிகாரிகளையும் பயன்படுத்தி அந்தந்த இடத்துல எலக்ட்ரோ பண்டுகள் மூலமாக அந்த கட்சிக்கு நிதி வசூல் செய்திருக்கிறார்கள். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். ஆனால் கர்நாடகத்தில் அது வெளியில வந்திருக்கிறது. தமிழ்நாடோ மகாராஷ்டிராவோ மற்ற மாநிலங்களிலே அடுத்தடுத்து வெளியில வரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஒருவர் வழக்கு போட்டிருக்கிறார், அந்த வழக்கு மூலமாக அந்த எலக்ட்ரோ பண்டுடைய நிதிகள் எப்படி வசூல் பண்ணுகிறார்கள், எப்படி மிரட்டினார்கள் என்றெல்லாம் வெளியில வருகிறது. இப்போ கோர்ட்டுக்கு வெளி வந்த பிறகு கோர்ட்டில் எல்லா உண்மைகளையும் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும், அதிகாரிகள் விசாரிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த விசாரிக்கின்ற போது கண்டிப்பாக உண்மைகள் வெளிவரும். அந்த உண்மைகள் வெளிவருகின்ற போது பசுத்தோல் போர்த்திய புலியாக இருக்கக்கூடிய bjpக்கு முகத்திரைகள் கூட கிழிக்கப்படலாம்.
இந்த பதவியில் அவர் வந்து இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரே அல்ல. அவர் மக்களால் எம்பியாக நின்று தேர்ந்தெடுக்கப்பட்டாரா என்றால் கிடையாது. அவர் தன்னிச்சையாக மோடியினுடைய விருப்பத்துக்கு ஏற்ப நியமிக்கப்பட்டவர், அவ்வளவுதான். அப்படி இருக்கும்போது அவரை தண்டிப்பது என்ன தவறு?
என்னை பொறுத்த வரைக்கும் சந்தேகம் தான், எடுக்கிறது வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு கண் துடைப்பு தான், மக்கள் பார்வைக்கு இது ஒரு கண் துடைப்பு. எப்படி எலெக்ஷன் நேரத்தில் வந்து எலக்ட்ரோ பாண்டில் வந்து ஊழல் செஞ்சுட்டாங்க, bjp தான் நிறைய பணம் வாங்கிச்சு மற்ற கட்சிகளோட பார்த்து. அப்படி பார்த்தாலுமே இன்றைக்கி bjp தானே ஆட்சியில் இருக்குது. மக்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் ஆட்சியில் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்குது. ஏதோ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் மெஜாரிட்டி கொஞ்சம் குறைஞ்சி இருந்திருக்கு. இப்போ கூட அவங்களுடைய சில மக்களுக்கு எதிரான சக்தி செயல்பாட்டில் வந்து அங்கே செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆகையால் இது இப்போ நடக்கிறது எல்லாமே வந்து மக்கள்கிட்ட ஒரு சும்மா ஒரு ட்ராமா மாதிரி தான் நான் என்னுடைய கருத்தாக இருக்குது. அப்போது பாராளுமன்ற தேர்தலே அவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகி கூட பாதிப்பு ஏற்படாத போகும்போது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமான்னு சொல்லி
இதுக்கு முன்னாடி எத்தனையோ நிதி அமைச்சர்கள் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி துருபோசம் பண்ணது கிடையாது. அது வியாபாரியெல்லாம் கேட்டால் அதுக்கான விளக்கங்களை கரெக்டாக கொடுப்பாங்க. இதெல்லாம் வியாபாரி விளக்கம் கேட்டால் கூட்டு மிரட்டுறது, அவங்க வீட்டுக்கு ரைடு அனுப்புறது, இந்த மாதிரிலாம் அராஜகம் நடக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம எத்தனையோ நல்ல நிதி அமைச்சர்லாம் பார்த்துருக்கோம். தமிழகத்துலேருந்து நிறைய நிதி அமைச்சர் போயிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அராஜகமான நிதி அமைச்சர் நம்ம பார்த்ததே இல்லை. அது தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்வாங்க மற்ற நிதி அமைச்சர்லாம். இந்த மாதிரி நம்ம நாட்டுக்கு ஒன்றுமே செய்யலை. இதை செய்யக்கூடியது கூட தடுக்குது. ரயில்வே திட்டத்துக்கெல்லாம் ஒரு 1000 ரூபாயை கொடுக்குது. 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு என்ன திட்டம் பண்ண? கல்யாண வீட்டுக்கு கூட 1000 ரூபா போய் கூட கீழே மேலே பார்க்குறாங்க. மொத்த திட்டத்துக்கு நிதி கொடுக்க மாட்டுறாங்க. தமிழ்நாட்டினுடைய நிதி அமைச்சர்னு பேர் வச்சுக்கிட்டு நிர்மலா சீதாராமன் ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் கொடுக்கறதுக்கு தடையாக தான் இருக்கிறதால தமிழ்நாட்டுக்கு உதவியாக இருக்க மாட்டாங்க அந்த அம்மா. அதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் அந்த அம்மா மதிக்க மாட்டாங்க. அமலாக்கத்துறை தான் 10 வருஷமாக கையில் வச்சுட்டு தான் எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிறாங்களே. அமலாக்கத்துறையினால தான் நரேந்திர மோடி கவர்மெண்ட்டே ஓடுது. அதை வச்சு மிரட்டி மிரட்டி அரசியல்வாதிகளை பயமுறுத்தி அவங்களுக்கு செல்வாக்கு உண்டு பண்ணுறாரு. உண்மையாக அவர் அரசியல்கிட்ட மக்கள் செல்வாக்கெல்லாம் கிடையாது. கட்சிக்காரனை மிரட்டுறது, அவனை வச்சு ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறாரு. அவன் நல்ல பேர் இருந்தாங்க அவனை வச்சு ஓட்டை வாங்கி அந்த கட்சியில் சேர்த்துறது. அப்படி அவர் தோத்துட்டானுங்க ஜெயிச்ச mla எம்பிஎல்ல விலை கொடுத்து வாங்கி கவர்மெண்ட் நடத்துறது. இதுதான் அவருடைய திட்டம். மற்ற இவருக்கு நேச்சுரலான மக்கள் செல்வாக்கெல்லாம் கிடையாது. மிரட்டுறது, mla மிரட்டுறது, எம்பியை விலை கொடுத்து வாங்குறது, இதுதான் அவருடைய திட்டம். இது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, மக்கள் மாற்றி அமைப்பாங்க.
யாரு தவறு செய்தாலும் அவர்கள் மீது FIR வழக்கு பதிவு செய்வது முறைதான். அதை விசாரித்து அந்த உண்மைத்தன்மையை கண்டறிந்து அவர்கள் மீது வழக்கு நடத்துவதுதான் நியாயம். ஆனால் bjpயை சேர்ந்தவர்கள் அப்படியெல்லாம் செய்வதில்லை. இன்றைக்கு கெஜ்ரிவாலை போன்றவர்களும் சரி, இன்றைக்கு இங்கே இருக்கிற செந்தில் பாலாஜி போன்றவர்களும் சரி, மத்தியில் இருக்கிற சிசோடியா போன்ற டெல்லி மந்திரியாக இருந்தாலும் சரி, எத்தனையோ பேர்களை வழக்கு பதிவு செய்தவுடனே அவர்கள் கைது செய்து விட்டார்கள். அவர்களை 6 மாதம் 1 வருஷமெல்லாம் வழக்குகள் பதியாமல், அவர்களுக்கு FIRஐ போடாமல் அவர்களை பதிவு செய்ய வைத்துக் கொண்டு அவர்கள் மீது உள்ளேயே வைத்துவிட்டு இப்பொழுதுதான் எல்லோரும் வெளியில வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே ஒரு ஆள் தவறு செய்தால் அவர் மீது வழக்கு பதிவு செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அதன் பிறகுதான் அவர் மீது கைது செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும்.
ஆமாம். ஆமாம். அப்போ அப்படி பார்க்கும்போது வந்து உங்களுக்கு வந்து மாநிலத்தில் வந்து அவங்க வந்து பெரிய பொறுப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. மாநிலத்தில் ஹரியானாவோ இப்போ நடக்கிற மற்ற மாநிலமாக இருந்தாலும் அதர் கட்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுடைய நோக்கம்லாம் வந்து மெயின் வந்து குதிரையை ஓட விட்டு மெயின் ஜாட்டி கையில் இருக்கணும். அதுதான் மத்திய அரசு. அதில் அவங்க கவனம் செலுத்தி கரெக்டாக வச்சுருக்காங்க. மாநிலம் விட்டு போகிறதுல அவங்க பெருசாக நினச்சி எடுத்துக்க மாட்டாங்க. அதாவது அதிகாரத்தில் அவங்க தானே இருக்கிறாங்க. அதிகாரத்தை பயன்படுத்தி எது வேணாலும் செய்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது.
எடுக்க போனதாக இந்த கவர்மெண்ட் எடுக்காது, வர்ற கவர்மெண்ட் எடுக்கும். அது வரைக்கும் அவங்க இருந்தாக்க கண்டிப்பாக அது மேலே நடவடிக்கை எடுக்கும். கூடிய சீக்கிரம் அதுக்கெல்லாம் முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் ஆட்சி மாற்றங்கள் வரும்.